நீங்கள் நல்லா செஞ்சீங்கண்டா ஃபேமஸ் ஆகி அப்படி அப்படியே அப்புறம் பெருசாக்கலாம். நல்லா செய்கிறான், உண்மையாக செய்கிறான்.
ம். ம். அது எப்படியும் காசு காசு எப்படி ஒரு 2 லட்சம் அது வேணும்.
நாங்க இதுக்குள்ள இறங்கிட்டோம் ஜி, முன் வழியில.
டவர் இருக்கிறாங்க இல்லையா?
நாங்க ஒருத்தரும் வரல கிளாசி ப்ரோ காண தனியே கீழே ஒரு ஆள் தான் இருக்கேன். ஒருத்தரும் வரல, இறங்கிடாதீங்க. நான் வந்து கொண்டிருக்கேன்.
நான் டவர்லாம் இருக்கேன்.
அப்படி அங்கேயே இருங்க, வந்துடும்.
இந்த எனிமி இறங்கிட்டான் எனக்கு முன்னுக்கு.
ஓ இந்த இருக்கேன் இருக்கேன்.
துஷாந்த் எங்க? துஷாந்த்
வந்து கொண்டிருக்கேன். எங்க இருக்கான்?
எங்க இருக்கான்?
ரைட்டில் போகணும்.
ஏ
ஐயோ, நான் தேவையில்லாம ஓடி வந்தேன்னா தண்ணிக்குள்ள போயிட்டேன் ஐயா. தண்ணிக்கு வேணா சுடையெல்லாம் போயிட்டு.
Watch out! Marked a location. Marked a location.
சரி, அந்த கல்லுக்கு பின்னால் இருக்கேன் நினைக்கிறேன். இதுல இறங்குங்க.
Watch out!
ஐயோ கீழே இறக்கி விடுது. கல்லுக்கு பின்னால் இருக்கேன்.
Marked a location.
சரி சரி சரி.
உடத்த உடத்த இனிமே இனிமே உடத்த.
அதான் என்ன இனிமேல் என்ன போட்டா போட்டா
Watch out!
இல்லை போகாதீங்க. சுத்தி சுத்தி அடிப்போம், சுத்தி அடிப்போம்.
போனாமா? வாங்க போ.
இல்லை போனா
தெரியல, வாங்க போவோம் ஜி, வாங்க நம்ம நம்ம வாங்க.
இந்தா இந்தா
வரேன் வரேன் வரேன்.
இங்க ஒரு இனிமி, இந்த மரத்தில் ஒரு enemy.
Marked a location.
ஓடித்தான்டா பங்காளி.
ஸ்மோக் போடுங்க யாராவது.
Watch out!
இதுக்கு எதுக்கு இருக்கா?
கொஞ்சம் போருங்க தர.
நான் கவர். நைஸ். ஏய் இங்க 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 ஒருத்தன் வருது, கல்லுக்கிட்ட ஒருத்தன்.
Watch out!
இங்க கல்லுக்கிட்ட இங்க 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 வாங்க, அங்க வாங்க.
Watch out! Help!
ஆ right right right. டக்குனு என்ன என்ன கை வைக்கணும், டக்குனு கை வைக்கணும். ஐயோ படம் முடிச்சு.
இது வருது, இது வருது.
பரவாயில்ல வருது, கிட்டே வருது, இங்கே வருது. இந்த கவர் விடுங்க. அந்த அந்த கல்லுக்கிட்ட நிக்க பாருங்க, சூப்பரா.
ஒரு சுமக்க போட மிஷு.
சிங்கிளர் கல்லு கிட்ட நினைக்கிறேன்.
Help!
ஐயோ என்னை அடிச்சுட்டான்.
பார்த்தா பார்த்தா
அவனுக்கு ஒரு அடியை பட்டா காணும், ஒரு அடி பட்டா காணும்.
சரியா
யாருக்கு?
சுவேவா சுவே, ஓடி வா, ஓடி வந்துட்டேன்.
எங்க எங்க?
ஒரு ஆள் இதை போய் எடுத்து வாங்க,
Watch out!
இல்ல எங்க எனிமி இருக்கானா?
இதை போய் எடுங்க ஜி. எனிமையை போட்டுட்டு நீங்க அங்கால போயிட்டான்.
அந்த கல்லுக்கு இருக்கான்.
உங்களுக்கு
அந்த இந்த இந்த
நான் தூக்குங்க. இன்னும் 20 செகண்ட் தான்
21 செகண்ட் தான் ஜி.
வீட்டுல இருக்கான்.
சோன.
இந்த வீட்டுக்கு இருக்கான் ஐயா. இந்த வீட்டுக்கு இருக்கான்.
இல்லை அது சரியோ, நீங்க அந்த இதை எடுத்து தோடுங்க, திருக்கை எடுத்து தோடுங்க.
அந்த வீட்டுக்கு இருக்கீங்க, வீட்டுக்கு இருக்கீங்க.
நீங்க
சிங்கிளேர் எடுத்து எடுத்து வரலாம், தூக்கலாம்.
திருக்கை எடுத்தா மட்டும் தான் தத்துவீங்க,
நீங்க வந்து
திருக்கி எடுக்கல.
இல்லை எங்களை காப்பாற்ற மாட்டீங்க. திருக்கை எடுத்து தோடுங்க.
சொன்னது 4 செகண்ட் தான் இருக்கு.
திருக்கி எப்படி எடுக்கிறது?
அவன் முன்னுக்கு வந்தான், முன்னுக்கு வந்தான். ஓடுங்க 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 ஓடுங்க.
Let's fight together.
எடுக்கல ஐயா. இல்ல அவங்க எல்லா பக்கம் அடிச்சிட்டு இருக்கானே, எப்படி ஓடுறது?
ரெண்டு பேர் இருக்கானுங்க. இருக்கிறேன்.
எவ்வளோ வேற என்ன கருப்பு கருப்பா வருது மெப்பெல்லாம். என்ன போகுது?
நீங்க திருப்பி மாத்திட்டீங்க போல ஹெச்டிக்கு.
துஷாந்த், இந்த இவருக்கு சொல்லுங்களேன். இவருக்கு இந்த பிரச்சனை தெரியாதே, கொஞ்சம் சொல்லுங்கண்டாவா. நான் வந்து ரெக்கார்ட் பண்ணி இதில் போடுறேன் அல்லவா? இப்போ எனக்கு வந்து நல்லா கிளியராக இருந்தால் தான் அது.
ஆஹா
தலை தலை ஒருத்தன் இறங்குறான்.
ரெண்டு பேர் வாரானே ராஜி, ரெண்டு பேர், ரெண்டு பேர் ரெண்டு பேரும்.
2 பேர், 3 பேர், 3 பேர், 3 பேர். புல்லட் இல்லையே தலைவரே, புல்லட் இல்லையே.
Help! Watch out!
ஆஹா மேலுக்கு வந்துட்டானே. ஒரு நொக்கொண்டு இருக்கிறப்ப
ஒருத்தன் ஒருவன் நோக்கு, அவனை முடிச்சு விடுங்க துஷாந்த், அவனை முடிங்க நோக்.
அட ஹில்லு போச்சு.
எங்கே ஜி முடிக்கிட்ட?
இல்லை ஓகே, உங்களை அடிக்காம இருக்காது. ஓகே சரி, ஓகே பிரச்சனை இல்லை. என் கீழே ஆக்கள் துஷாந்த் 3 பேர்ல நீங்க அங்கால ஓடிட்டீங்க. நான் இங்க இந்த வாரான். இது இதுல இதுல
Marked a location.
சொல்லிட்டு வர்றதுக்குற நாங்க இது இல்லைங்க, சொல்லாம வர்றது நான் சுனாமி மாதிரி சொல்லாம வருவோம்.
கீழே கீழே
Help!
ஆண்டவா, எனிமீட்ட இருந்து விட தப்பெல்லாம்.
ஏன்னா எத்தனை நேரம்டா காப்பாத்துற?
நான் வாராங்க
அவங்க சப்போர்ட் கொடுக்குமா?
Help! Help!
ஐயா. இவிட ஆளா ஐயா? இங்க பாரு, சொல்லவே இல்லை சுஷாந்த். இங்க இருங்க, உங்களை அடிச்சவன் தான் என்னையும் அடிச்சது.
I'm recalling a teammate. Thanks.
எங்களுக்கு அந்த இந்த மெப்புகள்
எனக்கு தெரிஞ்சு அடிக்க மாட்டேன்டானே.
இங்க
Watch out!
வேலை செய்
இங்க தான் போறான்.
ஐயா.
ஓப்பனா நிக்க வேணாம், ஓப்பனா நிக்க வேணாம். ஆரையா ஓப்பனா அடிச்சுட்ட?
அடிச்சிட்டு நான் தான் நான் தான் நான் தான்
ஏன் ஜி?
ஏன் அடிக்கணும் அவர் அடிக்கிறது.
ஏதோ
ஆ பார்த்துட்டான் ஐயா, இறங்கிட்டான்.
சும்மா இருந்த போனான் அவன் சிவனே என்று போறான்.
அவன் எப்படியோ அவன் அவனை ஏ நொக்கு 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 இவனால விட்டாய்யா.
அவனால எப்படி எப்படி அடி
அவன் எப்படியோ வந்து எங்களை
நொக்குலையா கில்லையா?
இல்லையா?
கொல்ல போறான் ஐயா. என்றைக்காவது அவன்கிட்ட தப்பி இருக்கீங்களா? அப்ப அதை சும்மா
இங்க
Watch out!
பார்க்க அடிப்பான் அடிப்பான்.
இங்கே சைட்டை யார் அடிச்சான் பாருங்க.
அவனை சுடணும், ஒரே நேரத்தை சுட்டா அவன் செத்துருவான்.
அடி இதுதான்
அதால அப்படி பார்த்துட்டு இருக்க கூடா. இன்னும் 3 பேர் தான், இன்னும் 3 பேர் தான். நினைச்சா அடிக்கலாம். இந்த ஆள் தனியா பறந்து சாக போதும். எப்படியோ கஷ்டம் அன்றைக்கு.
Watch out!
இந்த இதுகிட்ட இருத்தான் இருக்கேனா? இந்த இதுகிட்ட,
Marked a location.
ஓ இருக்கா, எல்லா இடத்தையும் இருக்கான்.
வாரதும் அப்படித்தான் இருக்கு, போறதும் அப்படித்தான்,
இந்த இதுலயே ஒருத்தன் இருக்கான்.
Marked an enemy's death crate.
ஓ கொஞ்சம் சும்மா இருந்து இந்த கேமை வெல்லுவோமே,
வாரதும் அப்படித்தான் இருக்கு, இருக்கிறதும் அப்படித்தான் இருக்கு.
கேமை வெல்லுவோமே.
Marked a location.
இந்த இங்கே வந்துட்டான்.
ஓ அந்த அதுக்குள்ள இருக்கான்.
அது அவனுக்கு பயமுறுத்தாட்டுமே நம்ம.
என்னென்ன சொல்லல M24 வச்சு அடிக்கண்டு
கொஞ்சம் பொறுங்க ஐயா. ஜோன் மாறி தச்சல அவன்ட பக்கம் வந்தா ஓடணும் ஐயா.
Watch out!
இங்க இருந்து கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஜோனு மாறட்டும், என்ன ஏதுன்னு பார்த்து. அதுக்குள்ள இருக்கான், இன்னும் விடத்தான் இருக்கான், சரியா விடத்தான் இருக்கான்.
Marked a location.
அந்த இதுக்கு பின்னுக்க இந்த தண்ணிக்குள்ள.
ரெண்டு பேரா? இன்னும் ரெண்டே ரெண்டு பேர்.
ஐயோயோ மேலேந்து அடிக்கான், மேலேந்து அடிக்கான்.
நீங்க ஏன் சும்மா சுட்டுற?
அவன் நல்லா கிளியரா வியூவில் இருந்தான், நானா படலை. என்ன ஆச்சையா?
பாப்போம், எங்கால பக்கம் தான் போகணும் போல இருக்கு. இருக்கா?
கறி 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 உங்களுக்கு இந்த வருது.
நல்லடி நல்லடி அவனுக்கு நல்லடி.
வாரம் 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 இங்க வாரம் அண்ணா, நம்மகிட்ட வாரம்.
ஏ
போட்டாச்சு, அவனை போட்டாச்சு.
போட்டாச்சு, இன்னொருத்தன் தான்.
இல்ல சாமி, டேய் துஷான் பாக்கையா? ஒரே ஒருத்தன் தான்,
இங்க வாங்க வாங்க வாங்க, அடிக்கலாம்.
ஒரே ஒருத்தன் தான். சும்மா இருங்க, பொறுமையா இருங்க.
வா சூப்பர். அப்பா.